வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் அநேகமாக இன்று இரவு கைது செய்யப்பட்டாலும் அது ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்தியா டுடே உள்ளிட்ட தமிழ்நாட்டு ஊடகங்களை தாண்டி இந்தியா டுடே உள்ளிட்ட ஊடகங்கள்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வழக்கு வந்து வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருது, விடுமுறை முடிஞ்சு அதற்குள்ளே அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணணும். ஏற்கனவே ஆதவ அர்ஜுனா அவருக்கும் நிர்மல் சி நிர்மல்குமார் வீட்டுக்கே போய் சம்மன்லாம் கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து விஜய் தரப்பு என்ன பண்ண போகுது? இன்றைக்கி செந்தில் பாலாஜி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் விஜய்க்கு ஆதரவாகவும் தமிழக அரசுக்கு ஆதரவாகவும் பல்வேறு யூடியூப்பு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாரும் விவாதங்களை தொடர்ந்து கொண்டு இருந்தாலும் இந்த விவாதங்கள் முடிந்த பாடில்லை. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இதற்கு ஒரு முடிவு அப்படிங்கிறது வந்து தீர்க்கமான ஒரு முடிவு அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீதிமன்றம் தான் சொல்லணும். காவல்துறையை நினைச்சாலும் சொல்ல முடியாது. ஏன்னா காவல்துறை விசாரிக்க தான் முடியும். இப்போ தண்டனை கொடுப்பதோ இல்லை வந்து இந்த யாருக்கு நீதி வழங்கணுமோ அதை வந்து நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி டெல்லி, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ரெண்டும் விஜயை நெருக்கி நெருக்க முடியுமான நெருக்க முடியக்கூடிய வேலைகளை பக்காவாக பண்ணுவாங்க. எல்லாருக்கும் இந்த பொலிட்டிக்கலாக தான் பார்ப்பாங்க. இப்போ விஜய் அடுத்து என்ன செய்ய போகிறாருங்கிறத தாண்டி விஜயோடைய கட்சியை முடக்குவதற்கான வேலை வேகமாக நடந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. ரெண்டு வாரத்துக்கு அவருடைய நிகழ்ச்சிகள்லாம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களை, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவர்களை நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாலே அந்த கட்சி ஓரளவுக்கு கட்சி நடத்துறதுல சிரமம் இருக்கும். ஏன்னா ஆனந்த் அவர்கள் தான் இந்த கட்சியினுடைய பெரிய ஒரு விஜய்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளாக இருக்கிறார். அவர் இன்னைக்கு நீங்கள் வந்து மறைமுகம் ஓடிட்டாரு, தேடிட்டு இருக்கோம், தனிப்படைகள் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதன் விளைவாக இந்த கட்சியே அந்த நிர்வாகிகளை டேமேஜ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்களில் விஜய் கட்சியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பதட்டம் இருக்குது. விஜய் அவர்கள் வீடியோ போடும்போது கூட மாவட்ட செயலாளரை நான் பார்த்துக்கிறேன், கட்சி வந்து உங்களோட நிற்கும், யாரும் பயப்படாதீங்க அப்படிலாம் எந்த வார்த்தையும் சொல்லலை. அப்போ ஒரு ஃபோனை ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து புஸ்ஸி ஆனந்தே தலைமறைவாக இருக்கார் அப்படின்னா ரெண்டாம் அதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை ஆயிரும். நாளைக்கு நமக்கு ஒன்றுனா கட்சி வராது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அப்படியே சமூக ஊடகங்களில் நிறையா இன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து இப்படி கொடுத்தாங்க அப்படி கொடுத்தாங்க, இந்த சச்சரவு, இந்த கல்லெறிஞ்ச சம்பவம், அப்புறம் செந்தில் பாலாஜி சொன்ன மாதிரி இத்தனை கேமராக்கள் இருக்கும்போது ஆறு ஆறாவது நிமிஷத்தில் தான் செருப்பு விழுந்தது, ஆனால் என்னை பற்றி அவர் பேசினது பதினாறாவது நிமிஷம் அப்படின்னு ஒவ்வொரு நிமிடம் வாக்கில் அங்கே என்ன நடந்ததுங்கிறத இன்றைக்கி காவல்துறையும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் செந்தில் பாலாஜி அவர்களும் மற்ற மற்ற அமைச்சர்களும் இன்ச்சு பை இன்ச்சாக அந்த சம்பவத்தை வந்து ஃபோட்டோலாம் காட்டி ஒவ்வொரு விதமாக விளக்கி நாங்கள் தப்பே செய்யலை அப்படின்னு நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். இன்னொரு பக்கம் காவல்துறை நேரடியாக விஜய் ராங் ரூட்டில் போனார், புஸ்ஸி ஆனந்திட்ட நாங்கள் சொன்னோம், திட்டமிட்டு காலதாமதமாக வந்தாங்க, காலையில் எட்டு மணிக்கு தான் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் என்ன பேசிகிட்டு இருந்தாங்களோ அதை இன்னும் கூர்மைப்படுத்தி அதை வந்து சமூக ஊடகங்களில் வெளியிடுறாங்க. இதை பார்த்தால் மக்களுக்கு விஜய் பற்றியான பிம்பம் உடையும் அப்படிங்கிறது அவங்க நம்பிக்கை. அதில் வந்து ஓரளவுக்கு வெற்றி காண்டுட்டாங்களான்னா என்ன சிக்கல் இங்கே வருதுன்னாங்க, இது வந்து என்னென்னா, நீங்கள் எதை நீங்கள் காட்டினாலும் சரி, ஒன்றும் இல்லை. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஏன் வந்து அந்த ட்ரா கரண்ட்டை யார் பிடுங்கி விட்டது அப்படிங்கிறதுக்கு வீடியோலாம் காட்டுறாரு. இன்னொரு பக்கம் அந்த ஜெனரேட்டரை ஜென்செட்டை ஜென்ரேட்டருடைய க கரண்ட்டை யார் ஆஃப் பண்ணது அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிட்டோம், அவர் வெளியூரில் இருக்கார், நாளைக்கு விசாரணைக்கு கூப்பிட்ருக்கோம்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமாக விஜய்க்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதையெல்லாம் எடுத்து பொது வெளியில் வைப்பாங்க கவர்மெண்ட். ஒரு கவர்மெண்ட் அப்படி தான் பண்ணும். ஏன்னா ஒரு அந்த ஆளுங்கட்சி மேலே ஒரு குறை சொல்லிட்டோம்னா அந்த ஆளுங்கட்சி தன்னை தற்காத்துக்கொள்ள அந்த எல்லைக்கும் போகும். இன்னொன்று பொலிட்டிக்கல் எதிரிகளை வீக் அவுட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் இதுக்கு முடிவே கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதற்கு முடிவு கிடையாது. ஆனால் இந்த சம்பவங்களையே நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறதை தாண்டி அடுத்து விஜய் என்ன பண்ண போகிறார்? ஏற்கனவே எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, அடுத்து விஜய் என்ன பண்ணுவார், விஜயுடைய கட்சி முடக்கப்படலாம். முடக்கப்படலாம்னா மேலே பிஜேபிகிட்ட பயந்துட்டு இருக்கணும், திமுகட்டையும் பயந்துட்டு இருக்கணும். நிறைய பேர் மேலே கேஸ் போட்டாங்க, சொல்ல முடியாது, விஜய் மேலேயே கேஸ் போடுவாங்க. நீங்கள் வந்து தேர்தலில் பிரச்சாரத்துக்கு ஒரு இடத்துக்கு ஒரு நாளை குறிப்பீங்க, அன்னைக்குன்னு பார்த்து போலீஸ் விசாரணைக்கு வர சொல்லுவாங்க. சீமான் அவர்களை கூப்பிட்டு வந்தாங்கல்ல, சிஎம் அவர்கள் பிறந்தநாள் அன்னைக்கு சீமான் வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார், இன்னைக்கு ஆஜராகணும்னு காவல்துறை சொல்லி அவர் வண்டியில் வந்ததெல்லாம் லைவ் போட்டோம். அப்போ விஜய் வந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ப பல ஸ்டேஷனில் அவருக்கு வந்து வழக்கு பதிவு செஞ்சு வச்சு ஒவ்வொரு ஊராக போய் க போகணும் அவர். அப்போ வந்து அது வந்து என்னென்னா அவருடைய இயல்பான வாழ்க்கையை முடக்கிவிடும். ஒரு ஊருக்கு போய் ரோட் ஷோ பண்ணி போகிறதுக்கே கூட்டம் அதிகமாகும்போது ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நீங்கள் வந்து ஜட்ஜு முன்னாடி போகணும். இங்கே வந்து இப்போ நீதித்துறை, இப்போ சினிமானா வேறு, நீதித்துறை வந்து அது வேறு. உள்ளூர் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. வாய்தா வாய்தா எத்தனை தடவை கேட்பீங்க, கண்டிப்பாக இன்றைக்கி ஆஜராகணும், இல்லைன்னா நோட்டீஸ் கொடுத்துருவேன், ரிமாண்ட் பண்ணிடுவோம் பாரு இவர். அதனால் அதுவும் ஆளுகின்ற திமுக அரசு இருக்கும்போது காவல்துறை இன்னும் நெருக்கும். அப்போ இந்த நெருக்கடியில் விஜய் கடந்து வரணும். இப்போ தொடர்ந்து விஜய்க்கு இந்த மூணு நாட்கள் வந்து நரக வேதனை தான். என்ன பண்ணுறது? அதாவது வார்த்தை சொன்னாலும் பிரச்சனை, சொல்லினாலும் பிரச்சனை. அவருடைய நிலைமையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம சொல்லிடலாம், விஜய் அவர்கள் வந்து ஒரு அந்த முடிவு எடுக்க போகிறாரு, குருமூர்த்திகிட்ட பேசினார், ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு விஜய் இருக்குது. விஜய் முன்னாடி வந்து போ விஜய் வீட்டுக்கு போலீஸ் குவிப்பு. போலீஸ் எதுக்கு குவிச்சிருக்காங்க நல்லா யோசனை பாருங்க. போலீஸ் விஜய் எங்கே போகிறாரு, எந்த வழக்கறிஞரை பார்க்குறாரு, யார் யார்கிட்ட தொடர்பில் இருக்கார், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு காவல்துறைக்கு ஈஸியாக முடியும் இல்லை. இப்போ விஜய் இன்னும் வேறு எக்ஸ்ட்ரா போலீஸ் ஃபோர்ஸ் போட்டாச்சு. இன்னொரு பக்கம் சிஆர்பிஎஃப், சிஆர்பிஎஃப் யாரோட ஆளுங்க? டெல்லி. இவர் என்னென்ன பண்ணுறாருங்கிறது டெல்லிக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கும் தெரியும். அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு போடும்போதே சொன்னோம், இது விஜய் கேட்டிருக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் கூட இருந்துக்கிட்டே உங்கள் உங்களை சந்திக்க வரவங்க யார், என்ன, எதுக்கு வந்தாங்க அப்படிங்கிறத அந்த விவரங்களை இவர்கள் உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்ப வேண்டும். உங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளும் கண்காணிக்கப்படுகிறது. இன்னும் கூடுதலாக இப்போ காவல்துறையை இறக்கி விஜய் ஒரு பக்கம் காவல்துறை, இன்னொரு பக்கம் மீடியா, இந்த ரெண்டு பேர் கண்ணில் இருந்து தப்பிச்சு நீங்கள் எங்கேயும் போகவே முடியாது.
அப்போ விஜய் வந்து நள்ளிரவு போய் அவரை பார்த்தார், முதல்லலாம் நடந்ததில்லை, அந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ண முடியாது. எல்லாமே உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ விஜய்க்கு சொல்லப்படாத ஒரு நெருக்கடி தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ விஜய் அவர்களை வந்து கார்னர் பண்ணுவதற்கு பல வீடியோக்களை போடுறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முடிவுரை அப்படிங்கிறது வந்து நீதிமன்றம் சொல்லணும். அதற்கு முன்பே பல்வேறு விஷயங்கள் விஜய் அவர்கள் வந்து அவர் பேசினார், ஒரு நாலரை நிமிஷம் வீடியோ, அது நடிக்கிறாரு அப்படின்னு, அது ஒரு நடிக்கிறாரு, அவர் வந்து இது வந்து போல்டாக ஃபேஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சில பேர், சில பேர் நல்லா தாங்க பேசுகிறாரு அப்படின்னு பல பேர், இப்படி வந்து மாறி மாறி கருத்துக்கள் வரும்போது ஒரு ஊடகத்தை பார்க்கக்கூடிய ஒருவர் என்ன நினைப்பாருன்னா, விஜய் ஆதரவாளராக இருந்தால் திமுக சொல்கிறதை ஏற்றுக்க மாட்டார், திமுக ஆதரவாளராக இருந்தால் விஜய் சொல்கிறதை ஏற்றுக்க மாட்டார். நல்லா யோசனை பாருங்க, இங்கே நடுநிலைன்னு ஒன்று இருக்கா? நம்ம நம்ம நமக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குது, அவர் தப்பே பண்ணால் கூட தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு நம்ம உள் மனசு சொல்லும். தப்பே பண்ணியிருக்காருன்னு ஏன் சொல்கிறோம்னா, அதாவது வந்து ஆதாரமாக அவர் தப்பே பண் தப்பு தான் கரெக்டாக அவர் தான் தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்கிற வரைக்கும் நம்ம அதை ஒத்துக்க மாட்டோம். ஆனால் அதுவே நமக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னா ஆதாரமே இல்லாட்டினாலும் நம்ம நம்புவோம். இதுதான் மனிதனோட இயல்பு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை விஜய்க்கு ஒரு பெரிய பலம் என்னென்னா, அவரை கண்மூடித்தனமாக ஆதரிக்கும் பல கோடி பேர். நம்ம ஏற்கனவே இதை பற்றி சொல்லிட்டோம். இன்றைக்கி வந்து விஜய் அசைக்க முடியாத இடத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். நீங்கள் எவ்வளோ சமூக ஊடகங்களில் பாருங்களேன், அதாவது லேக்ஸ் கணக்கில் வந்து வியூஸ் போகிற நிறைய பேர். நம்மளாம் சாதாரணமாக ஒன்றுமே நமக்கு வியூஸ் போகிறதில்ல. ஆனால் நம்மை பல மடங்கு நம்மளாம் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் விட பயங்கரமாக வியூஸ் போகிற நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ரொம்ப நாளாக பத்திரிகை துறையில் இருக்காங்க, பத்திரிகையாளராக இருக்காங்க. அவர்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு மனிதரே இல்லை, கட்சியை உடனே கலைக்கணும், என்ன பா அந்த தம்ப்ளின் பார்த்தீங்கன்னாவே என்னங்க இவ்வளோ ஆர் இவரெல்லாம் இவ்வளோ ஆர்ஸாக பேச மாட்டார், இவ்வளோ இவ்வளோ ஆர்ஸாக பேசுகிறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்கெல்லாம் நடுநிலையாக பேசுகிறாங்க அப்படின்னு சில பேரை நீங்கள் நம்ம ஒத்துக்கணும். அந்த மாதிரி பேசக்கூடியவங்க அவங்களே வந்து விஜய் ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க, விஜய்க்கு அரசியலே தெரில, எம்ஜிஆர் அவர்கள் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, எம்ஜிஆர் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, முதல்ல வந்து பெண்களை அனுப்ப எல்லாம் கிளம்புங்கம்பார் எப்பயுமே, அதுக்கப்புறம் வந்து சின்ன க கை குழந்தைங்களை முதல்ல அனுப்புவார், கூட்டம் க கூட்டத்தை பேசி முடித்த உடனே. இது இப்படி. இப்போ விஜயகாந்த் இருந்தால் எல்லாம் இப்போ பார்த்து போங்கப்பா, அங்கே யார் நிற்கிறேன்லாம் கேட்பார். விஜய் அப்படி கேட்க மாட்டார். நல்லா யோசனை பாருங்க. நம்ம நாகப்பட்டினத்துன்னு நினைக்கிறோம், விஜய் இப்படி கேட்டாரா இல்லையா? ஒருத்தர் மேலே ஏறாரு, தம்பி ப்ளீஸ் இறங்குங்க இறங்க, போலீ காவல்துறையிட்ட சொல்கிறேன், ஏங்க அவர் இறக்க வைங்க சொன்னாரா இல்லையா? பத்தாம் பொதுவாக முழுக்க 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 எம்ஜிஆர் பண்ணார், விஜயகாந்த் பண்ணார், விஜய் பண்ணலங்கிற தோற்றத்தை ஏற்படுத்த நம்மளால் ஏற்றுக்க முடியாது. தொடர்ந்து இன்னொன்று மக்களுக்கு அழுத்தமான ஒரு நம்புகிறாங்க, நானும் அதை நம்புகிறேன். இப்போ இங்கே இருக்கக்கூடிய மற்றவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி திட்டமிட்டு விஜய் வந்து லேட்டாக வந்தாருங்கிறத நம்மளை ஏற்றுக்கவே முடியாது. இன்னொன்று நமக்கு எழக்கூடிய சந்தேகம், காமனாக எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், மூணுலேருந்து பத்து வரைக்கும் அவங்க டைம் கேட்டிருக்காங்க. மூணுலேருந்து பத்து வரைக்கும் அவர் வந்தது ஏழு மணி, சரியாக தானே வந்திருக்கார். ஒன்று.
மூணு மணிக்கு தான் ஒரு இடத்துல டைம் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ அப்படிங்கும்போது மூணு மணிக்கு முன்னாடி அந்த கூட்டம் திரண்டது. ஏழு மூணு கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் நின்றுருக்காங்க. ஒரு பன்னெண்டு பதினோரு மணிக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த கூட்டத்தை ஏன் நீங்கள் திரள வச்சீங்க? எல்லா இடத்துலையும் காவல்துறையை போட்டு வரவங்களெல்லாம் அப்பா போப்பா சாப்பிட்டு இப்படி மூணு மணிக்கு வாப்பா, மூணு மணிக்கு விட்டுருந்தா கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்தில் பெருசாக மயக்கம் வந்திருக்காது. கரெக்டுங்களா? இப்போ தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு பிஸ்கெட் இல்லை, எல்லாம் கொடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. காவல்துறை நினைத்திருந்தால் மூணு மணிக்கு முன்னாடி கூட்டம் அந்த கூட்டம் கூடியதை தடுத்திருக்க முடியுமா முடியாதா? ஏன் த ஏன் பண்ணலை? ஏன் முன்னாடியே நீங்கள் விட்றீங்க? இன்னொன்று விஜய் மேலே வைக்கக்கூடாது, நேரத்துக்கே வரதில்லை. நல்லா யோசனை பாருங்க. முதல் மாநாடு, ரெண்டாவது மாநாடு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே முடிச்சிட்டார். இந்த ரெண்டாவதாக நடந்த மாநாட்டில் கூட விஜய் இன்னும் பேசியிருக்கலாம், சீக்கிரம் பேசி முடிச்சிட்டாருங்க. ஏன் எல்லாரும் சுருட்டு விழுந்ததை காலிலேருந்து பார்த்தோம், சீக்கிரம் பேச்சை முடிச்சாரா இல்லையா? விஜய் எங்கே திட்டமிட்டு லேட் பண்ணார்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. என்ன அவங்க பண்ண தப்புன்னா, காலையிலேயே அந்த பதினோரு மணிக்கு ட்வீட் போட்டாங்க, விஜய் சீக்கிரம் வந்துடுவார் அப்படின்னு ட்வீட் போட்டாங்க. அது அவர்கள் தவிர்த்திருக்கலாம். விஜயா பண்ணும் ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் தவிர்த்திருக்கலாம். அதை அவங்க கோட்டை விட்டது தப்பு தான். இதையும் தாண்டி இன்னொரு வாதம் வைக்கிறாங்க. விஜய் அன்னைக்கு பேசும்போது வந்து அந்த மேடையிலேருந்து மேலே இருந்து பேசிகிட்டு இருக்காரு. மேலே பேசிகிட்டு இருக்கும்போது வந்து யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி எல்லாரும் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு தண்ணியை எடு போட்டார்ல, அப்போவே யாராவது இல்லைங்க விஜயை சீக்கிரம் பேச நிறுத்த சொல்லுங்கள் போதும் அப்படின்னு சொல்லணும்னு சொல்கிறாங்க. விஜய் தான் அங்கே கிங்கு. இருக்கிறவரெல்லாம் விஜய்க்கு அந்த அளவுக்கு போய் சொல்ல முடியுமா? ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே பேப்பரை வச்சு விஜய் படிக்கிறாருன்னு சொல்கிறீங்க. யாதவ அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ மேலே போய் இதை சொல்ல போக விஜய்க்கு மேட்ரே தெரியல போலக்குது. ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியில் வந்தாலும் வரும். இன்னொன்று, விஜய்க்கு அங்கே நடக்கிற முழுமையான சுச்சுவேஷன் தெரிஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் வேகம், அது பேசுனதே கம்மி, இன்னும் கொஞ்சம் வேகமாக முடிச்சிருப்பார். அது வந்து அதனால் விஜய் இதில் குறை சொல்வதில் நமக்கு நியாயம் இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இதை சொல்கிற நம்ம இன்னொன்று சொல்கிறோம், ஆதாரம் நீதிமன்றம் தான் கடைசி தீர்ப்பு. நீதிமன்றம் சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அது சொல்லுகிற வரை யாரையும் குற்றம் சாட்ட முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது, புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமாரை வந்து வேகமாக அரெஸ்ட் பண்ணுவது அப்படிங்கும்போது நமக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமாரை இன்றைக்கி காவல்துறை வேகமாக தேடுது, இதெல்லாம் பண்ணுவீங்க, கரெக்ட், நல்ல மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அப்போ த தமிழ்நாட்டு மக்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்கிறது. என்னங்க இவங்களெல்லாம் வேகமாக க பண்ணுறீங்க? செந்தில் பாலாஜியோடைய தம்பி ரொம்ப நாள் வந்து அப்ஸ்காண்ட்லேயே இருந்தார், அவரை ஏன் கண்டுபிடிக்க முடியல? நல்லா யோசனை பாருங்கள், எங்கே இருந்தார் ஏது இருந்தாருன்னே தெரியாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ம ஒரு ஒரு யூடியூபர் பேசுனாங்கிறதுக்காக அவர் வீட்டில் மழை தள்ளி கொட்டுறாங்க. நான் தான் பண்ணேன்னு வீடியோவே போடுறாங்க அந்த அம்மா. அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சு அந்த அம்மாவை பிடிக்கவே இல்லை, முன்ஜாமீன் வாங்குற வரைக்கும் விட்டுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து புஸ்ஸி ஆனந்தையும் நிர்மல்குமாரையும் சம்மன் அனுப்பி ஒரு வளையத்துக்குள்ளே கொண்டு வராங்கன்னா என்ன அர்த்தம்னா, காவல்துறை நினைத்தால் பண்ணலாம், நினச்சிட்டாங்க. அப்போ நம்ம பேசுகிற மாதிரி எவ்வளோ விரைவாக அவங்களை அரெஸ்ட் பண்ண முடியுமோ அதற்கான வேலைகள் வேகமாக தொடங்கிவிட்டது. இது விஜய்க்கு வைக்கக்கூடிய செக்கான மிகப்பெரிய செக். ஏன்னா விஜய் யாரு நம்புறாரு? புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், இவங்க தான், இவங்ககிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணுவார். அதையும் தாண்டி நிர்மல்குமார்கிட்ட இப்போ வண்டியில் இருக்கக்கூடிய அந்த ஃபுட்டேஜ், இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜை விஜய் தரப்பில் கேட்டாங்கல்ல, சார் அரசாங்கம் கையில் வலிமையான அதிகாரம் இருக்குது சார், அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். விஜய்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயம் உங்களுக்கு வேணுமா காவல்துறை? என்ன வேணும் சார்? பஸ்ஸில் விஜய் உட்காந்துருந்தார்ல, அந்த பஸ்ஸில் சிசிடிவி இருக்குல்ல, அந்த சிசிடிவி பதிவுகளை என்கிட்ட கொடுங்க. பஸ்ஸில் இருக்க, எப்படின்னா உங்களுக்கு தெரியும், பஸ்ஸில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து விஜய் அவங்க ஆட்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க, வெளியாள் பார்க்க கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம், உள்ளவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இந்த நிர்பந்தம் அப்படின்னு சொல்கிறேன். இதை கொடுப்பதில் நீங்கள் கேட்கலாம், இதை கொடுக்கறதெல்லாம் சரிதானுங்க அப்படின்னு. ஏற்கனவே விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களும் விமானத்தில் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, கீர்த்தி சுரேஷ் அவங்க கல்யாணம் நினைக்கிறோம். விமான நிலையத்தில் தனி விமானத்தில் போகிறார், அந்த ஃபோட்டோ எப்படிங்க வரும்? நல்லா யோசனை பாருங்கள். இதே இதுவே முதலமைச்சரோ உதயநிதி அவர்களோ தனி ஃப்ளைட்டில் போகிறாங்களா, அந்த ஃபோட்டோ வருதுங்களா? உள்ள அவருக்கு அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ வருதா? இது வந்து தனி நபருடைய தனிப்பட்ட உரிமை மட்டும் இல்லை, இது பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது கூட. இது மட்டும் எப்படி வெளியே வருது? அப்படியே திமுகவுடைய ஆதரவு ஊடகங்கள்லாம் உடனே உடனே அதை பெரிய நியூஸ் ஆக்குறீங்க, எப்படி ஆக்குறீங்க? நல்லா யோசனை பாருங்க சார். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி செந்தில் பாலாஜி தம்பிக்கு ஒரு நியாயம், மற்ற மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நியாயம். இன்றைக்கி விஜய் தரப்பு அப்படின்னு வேகமாக காவல்துறை விரைந்து பிடிக்கிறீங்களே, இந்த விரைவை அங்கேயும் காட்டியிருக்கணுமா இல்லையா? நீங்கள் இந்தியா டுடேல போடுறாங்களே, எப்படியும் அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு வேக வேகமாக அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களை முடக்குவோம் திமுக நினைச்சா முடியும்னா ஓரளவுக்கு முடியும், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஆட்களெல்லாம் முதல்ல வளைக்க வேண்டியது, அப்புறம் விஜய் மேலேயே கேஸ் போட வேண்டியது. இப்போ அவங்களுக்கு என்ன தெரிஞ்சு போச்சு? ஆனந்த் அவர்களையும் நிர்ம முதல்ல விஜய் அவர்களை வந்து தொட்டால் தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை வரும். அப்போ விஜய் அவர்கள் கூட இருக்கவங்கள முதல்ல வளைப்போம், இதன் மூலமாக விஜயை பலவீனப்படுத்தணும். இன்னொன்று சொல்கிறோம், வெளியில் வரக்கூடிய தகவல் எனக்கு எனக்கு வந்த ஒரு ஒரு உண் உண்மையான தகவல் நினைக்கிறோம். நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா நல்லா அதாவது எப்படின்னா நம்பலாம் அந்த தகவல். விஜய் அவர்கள் அன்னைக்கு மீட்டிங் முடிச்சுட்டு போகும்போது, இல்லைங்க நான் வந்து திருச்சியிலேயே இருந்து அவங்கள பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி காவல்துறையிடம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல். காவல்துறை சொல்லியிருக்காங்க, இல்லைங்க இப்போ வந்தால் சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னு காவல்துறை தான் சொன்னுச்சு. ஏன்னா விஜய் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நடந்துருக்கலாம். என்ன, அந்த திருச்சியில் அவர் போகிறார்ல, அங்கேயோ இல்லை சென்னையிலேயோ வந்தவுடனே இந்த மாதிரி நிறையா உயிரிழப்புகள் நடந்திருக்கு, கேட்ட உடனே என்னால் மனம் பதபதைக்கிறது, நான் உடனே சென்று ஆறுதல் சொல்லலான்னு சொல்லி தான் காவல்துறையை கேட்டேன். காவல்துறை இப்போ வராதிங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து என்னால் இந்த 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 இழப்பை வந்து என்னால் ஈடுகட்ட முடியல, என்னால் பேச முடியல. இது முழுக்க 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 என்ன நடந்தது அப்படின்னு விசாரணையில் கண்டிப்பாக உண்மை தெரியும். இதோடு நிறுத்தியிருக்கலாம். இந்த வார்த்தையை அவர் சொல்ல மறந்துட்டார். நல்லா யோசனை பாருங்கள். இந்த வார்த்தையை மட்டும் அவர் சொல்லியிருந்தா, காவல்துறையிட்ட கேட்டாங்க, காவல்துறை கொடுக்கல, காவல்துறை எப்படி கொடுக்கும்? கொடுப்பதற்கான வாய்ப்பு. வெளியில் வரக்கூடிய தகவல் என்ன? விஜயை களங்கப்படுத்தக்கூடிய விஷயம்தான் வெளியில் தகவல்கள் வருது. சரி, இதோடு நிறுத்திட்டாங்களா? அடுத்த கட்ட தகவல் என்ன? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விஜய் கட்சியில் இப்போ நாமக்கல்ல இருக்கக்கூடிய இடத்துலையும் இதே பிரச்சனை வந்தது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவர் எங்கெங்கே மாநாடு போட்டாரோ அங்கங்கெல்லாம் நிறைய பேர் மயக்கமடைந்தார்கள். இந்த இடத்துல ஒரு அளவுக்கு மீறி இவர் நேரம் கழித்து வந்து இன்னொன்று நாங்கள் சொல்கிற இடத்த தாண்டி உள்ளே போய் நின்னார். அந்த லைட்டை எத்தனை தடவை ஆஃப் பண்ணார். இப்போ இந்த C C T V footage, bus bus footage இவங்ககிட்ட கொடுத்தா அந்த ஃபுட்டேஜை இன்னும் வெளியிட்டு பாருங்கள் இத்தனை தடவை ஆஃப் பண்ணியிருக்காரு. விஜய் தரப்பு கொடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான், நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. விஜய் தரப்பு கொடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் சார். சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு ஆள்கிட்ட கொடுத்தா அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். தேர்தல் ஆணையம் மட்டும் சிசிடிவி வச்சு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். பிஜேபி தில்லாலங்கடி வேலை பண்ணுதுங்கிறோம். இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜை பற்றி எதுனாலும் பண்ணலாம். அப்போ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது விஜய்க்கு மிக மிக கடுமையான கடுமையான நாட்கள் தான். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொல்கிற ஒரு விஷயம் தான். இப்போ நீங்கள் விஜய் பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, திமுக ஊடகங்கள் பேசுவாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தா இந்த விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறது இல்லை நடு தினத்தந்தி டிவி, புதிய தலைமுறை, இந்த மாதிரி சேனலில் வந்து எல்லாமே இருப்பாங்க. இவங்க அவங்கன்னு இருக்க மாட்டாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் போடுறவங்க நிறைய பற்றி விஜயை பற்றி நீங்கள் எதிர்த்து பேசுனீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக போகிறதுக்கு பல பேர் வராங்க. ஏன்னா திமுகவுடைய நெட்வொர்க் அப்படிங்கிறது இரநூறுவா உடன்பிறப்புகள், அவங்க கமெண்ட்லாம் போடுவாங்க. இப்போ நம்மெல்லாம் விஜய் பற்றி பேசினாலோ எடப்பாடி பற்றி பேசினாலோ எடப்பாடிக்கு ஒரு ஆளே இல்லை, கீழே கமெண்ட் பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஒன்று நீங்கள் வந்து காசு வாங்கிட்டீங்க, விஜய்க்கு ஆளே இல்லைன்னு கமெண்ட் போடுவாங்க. அது ஒரு ஆர்கனைஸாக பணம் கொடுத்து போடக்கூடியவர்கள். அவங்க உடன்பிறப்புகள் நல்ல உடன்பிறப்புகள்லாம் நல்லவங்க. இவங்க பணங்கிறதுக்காக போடக்கூடியவங்க நம்மளை ரொம்ப கேவலமாக திட்டுவாங்க. அவங்க அந்த கமெண்ட் போடும்போதே தெரியும் அவங்களுடைய தரம் எப்படின்னு சொல்லிட்டு. சார் அவங்களுடைய தரம் நம்ம என்ன பேச முடியும்? ஏன்னா நம்ம பேசுகிறோம் அப்படிங்கும்போது அந்த விமர்சனத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அந்த பொதுவான சேனல் இருக்குது பாரு, அங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கான பெரிய ஆதரவு இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி சமூக ஊடகங்களில் விஜய் பற்றியான செய்திகள் பெரிய அளவுக்கு எடுபடுது. இன்றைக்கி நேஷ்னல் மீடியா வரைக்கும் விஜயை பேசுகிறாங்க, அமித்ஷா மோடி வரைக்கும் இவரை பார்க்குறாங்க. இவர் எப்படியும் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா பின்னால் இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான கூட்டம். இந்த கூட்டத்துக்கிட்ட விஜயை மோசமாக சித்தரித்து அதன் மூலமாக அவங்களை டேமேஜ் பண்ணலாங்கிற முயற்சி நடந்தது. அது தோல்வியடைந்து விட்டது. இது இது வந்து மக்கள் நம்பவே இல்லை. நீங்கள் நீங்கள் வந்து அடு அடுத்த கூட்டத்தில் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறாங்களா, அடுத்த கூட்டம் விஜய் போடுவார்ல, அப்போ பாருங்கள் இதோட முடங்கி போயிட போகிறார். எப்படி பாஞ்சு இருபது நாள் கழித்து அடுத்து வருவார்ல. என்ன ஒன்று நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி அதிகாரம் பணம் இவர்களிடம் இருக்கிறது. விஜய்கிட்ட க்ரௌடு புல்லிங் இருக்குது. க்ரௌடு புல்லிங் மட்டும் இருந்தால் போதாது, அதுவும் ஒத்துக்கணும். விஜய்க்கு ஆயிரம் சங்கடங்கள் இருக்குது. க்ரௌடு புல்லிங் மட்டும் வச்சு ஜெயிக்க முடியுமான்னு அதுவும் கஷ்டம். ஏன் இன்னைக்கு நியாயமாக தேர்தல் நடக்குது? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நியாயமாக நடந்தால் சரி நம்ம பேசலாம். இன்னைக்கு இந்தியாவில் தேர்தல் நியாயமாக நடக்குதா? அது சென்ட்ரல் நடந்தாலும் ஸ்டேட்டில் நடந்தாலும் சரி, எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது கொஞ்சம் யோசனை பாருங்கள். தேர்தல் ஆணையம் அது ஒரு பெரிய விஷயம். எஸ்ஐஆர் நிறைய விஷயங்கள். விஜய்கிட்ட இருக்கக்கூடியவர்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க, அவங்க எளிமையானவர்கள்.
எளிமையானவர்கள் நம்ம சொன்ன உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், எளிமையானவர்களை ஏங்க அரசியலுக்கு வரணும், இவர் எம்எல்ஏவுக்கு நிற்கிறார், அப்படியா எம்எல்ஏக்கு நிற்கிறாரு, என்னங்க வச்சிருக்காரு, பத்து காலேஜ் வச்சிருக்காருங்க, ஓ அப்படி அப்படியா, அப்போ எலெக்ஷன் நிற்கிறாங்க. இவர் வந்து எலெக்ஷன் நிற்கிறாருங்க, என்னங்க பண்ணிட்டு இருக்காரு, இவர் ஆட்டோ தொழிலாளி, ஆட்டோ ஓட்டுநரா, அப்படி எப்படி எலெக்ஷன் நிற்கிறாரு? சாதாரணமாக கேட்கக்கூடிய வார்த்தை. இப்போ திமுக அதிமுக என்ன கேட்குறாங்க, குறைஞ்சது இருபது சி செலவு பண்ணுவீங்களா, அப்போ தான் எலெக்ஷன் நிற்க முடியும். கட்சி வேற ஒரு பதினஞ்சு கொடுக்கும். கேட்டாங்கன்னா எண்ணிக்கை மலைப்பாக இருக்குது. இவ்வளவு இவ்வளவு பணத்தை செலவு பண்ணக்கூடியவர்கள் விஜய் கட்சியில் இருக்காங்களா, ஒரு கேள்விக்குறி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை வளைப்பதற்கான வேலை வேக வேகமாக நடக்கும். இப்போ கூட என்ன, நம்ம நிர்மல்குமார் அவர்களையும் ஆனந்த் அவர்களையும் உள்ள தூக்கி வச்சதன் விளைவாக விஜய்க்கு ஒரு பெரிய நெருக்கடி. அடுத்து அவர் என்ன மூவ் பண்ணுவார்? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கான ஸ்கெட்செல்லாம் போட்டு கொடுத்தது. இந்த ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே வச்சா விஜய் எப்படி தொடர்பு கொள்வார், அடுத்து என்ன பண்ணுங்கிறதே விஜய்க்கு தெரியாது இவங்க வெளியில் வர வரைக்கும். இன்னொன்று, ஒருத்தரை உள்ளே வச்சிட்டிங்கன்னா சிறை அப்படிங்கிறது என்ன இருந்தாலும் சிறை தான். நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் சொகுசாக இருந்தால் கூட. அப்போ காவல்துறையுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குன்னு தெரியும், அவங்க அந்த உண்மையை எப்படி வாங்குவாங்கன்னு தெரியும். அதுவும் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய மோசமான சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது காவல்துறை பல நேரங்களில் பல விஷயங்களை பார்த்துருக்கோம். நல்ல காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்காங்க. இதில் வந்து என்னென்னா நம்ம வந்து எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. அப்போ உண்மையை வாங்குவதற்கு காவல்துறை சில நடவடிக்கை எடுப்பார்கள். இது விஜய் தரப்புக்கு மேலும் சங்கடத்தை கொடுக்கும். அந்த சங்கடத்தை கொடுக்கும்போது தான் பிஜேபி உள்ள வரும். ஏங்க நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், கவலைப்படாதீங்க, ஜி பேசிட்டாரு, கவலையே படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கூட்டணிக்கு வந்துருங்க. என்ன சிக்கல்னா விஜய்க்கே சொல்லிட்டார், விஜய் கூட ஒட்டுமில்லை உறவுன்ட்டை. இப்போ போய் பிஜேபிகிட்ட போக முடியுமா? ஆனால் பிஜேபிகிட்ட தான் சக்தி இருக்கிறது. இந்த திமுக என்ற சக்தியை வீழ்த்தக்கூடிய மாபெரும் சக்தி பிஜேபி இருக்குது. பிஜேபி உதவிக்கு போனால் வாங்கன்னு கூப்பிடுவாங்க, கரெக்டுங்களா? அப்போ விஜய் பிஜேபிகிட்ட போக முடியாது. அதிமுக வாங்க நாங்கள் பார்த்துக்கிறாங்கிறாங்க, அதிமுக போக முடியாது. என்ன பண்ண போகிறாரு? அரசியலில் வந்து விடலாம், முதலமைச்சர் ஆவதுங்கிறது அவ்வளோ எளிதல்ல. முதலமைச்சராக ரொம்ப மெனக்கணும். விஜய்க்கு ஏற்கனவே புரிஞ்சிருக்கும், இப்போ இன்னும் புரியும். அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்களாகட்டும், எம்ஜிஆர் அவர்களாகட்டும் பல தடைகளை தாண்டி தான் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறார்கள், முதலமைச்சர் ஆகியிருக்கிறார்கள். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி மீடியா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திமுக கண்ட்ரோல் இருக்குது. விஜய் கட்சியில் அந்த மீடியா மேனேஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு ஆளுங்க இருக்காங்களாங்கிறது உண்மையிலேயே சந்தேகம். ஏன்னா அவருக்கு அவ்வளோ க்ரௌட் புல்லிங் இருக்குது. விஜயை பற்றியான நல்ல செய்திகளை சொல்லுவதற்கு கூட இன்றைக்கி சேனல் இல்லை. விஜயை காட்டுவாங்க காலையில் பாருங்களேன், நீங்கள் விஜய் அங்கே போனார் இங்கே போனார் இவ்வளோ கூட்டம் வந்ததுன்னு எல்லாம் காட்டுவாங்க. அது டிஆர்பிக்கு. நைட்டு விவாதத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியிலேருந்து ஒருத்தர் வருவார், அவரை வச்சுக்கிட்டு மற்ற எல்லாரும் சேர்ந்து அடி அடின்னு அடிப்பாங்க அவரை. அப்போ பார்க்கக்கூடியவங்களுக்கு என்னங்க அது விஜய் கட்சியில் பேசுறதுக்கும் தெரியல மேட்ரே. அப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஓகே, முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கவங்க என்னங்க விஜயெல்லாம் ஆட்சி பண்ண முடியாதுங்க, ஒரு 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 கஷ்டம் வந்தால் ஓடி போயிடுறாரு பாருங்க, அவரால் நிர்வாகத்தை கவனிக்க முடியாது. இப்படியான விவாதங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். இதை எப்படி விஜய் சமாளிக்க போகிறார்? இன்னொன்று நம்ம கேட்குறோம், காலையில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பேட்டி, ஏற்கனவே அமுதா ஐஏஎஸ் அவர்களுடைய பேட்டி, இதெல்லாம் வச்சு நல்லா ஒன்று பாருங்கள். அப்போ தி திரா இவங்களுக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. இதனால தான் இவ்வளோ பேர் வீடியோ போடுறாங்க.
இதே வந்து அந்த விமான சாகசம் நடந்தது, அதுக்கு இவ்வளோ வீடியோ வந்ததா? நல்லா யோசனை பாருங்க. இன்னொன்று, கள்ளச்சாராய மரணம் நடந்தது, அங்கே சிஎம் போனாரா? மணிப்பூருக்கு மோடி போனாரா? ஏன் போல? இவங்கெல்லாம் ஏன் போல? விஜய் மட்டும் ஏன் போலன்னு கேட்குறீங்கல்ல, நாற்பத்தோரு பேர் அங்கே எத்தனை பேர் இறந்தாங்க, ஏன் போல? ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சில பல காரணங்களை முன்னிட்டு சில பேர் போக மாட்டாங்க. உடனே அதனால தான் போகல, அவருக்கு தோல்வி, அவர் வந்து ஓடி, உங்களுக்காவது கவர்மெண்ட் இருக்குது சார், காவல்துறை பாதுகாப்போடு நீங்கள் போயிருக்கலாம், ஏன் கள்ளக்குறிச்சி அவாய்ட் பண்ணாங்க? இந்த கேள்வியெல்லாம் வரலாம் சார். என்னென்னா இன்றைக்கி வந்து திமுக அதிமுக கடந்த காலத்தில் நிறையா தப்பு பண்ணிட்டாங்க. நீங்கள் எதை நீங்கள் சொன்னாலும் சரி, இப்போ விஜய் பற்றி ஒரு குற்றம் சாட்டினா உங்கள் கை நாலு கை உங்களையும் குற்றம் சாட்டுது. இதை புரியாமல் இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த சம்பவத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனை சம்பவங்கள் இது போல தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இந்த நெரிசலில் இப்போ சிக்கி சிக்கலாம் நிறைய எவ்வளோ பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தண்ணி இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் பண்ண ஃபங்க்ஷன் தானே, ஏன் தண்ணி இல்லாமல் அஞ்சு பேர் இறந்தாங்க? நீதி விசாரணை, இன்னொன்று நீதி விசாரணை ஒரு நபர் கமிஷனுங்கிறீங்க. இதுவரை ஒரு நபர் ஒரு கமிஷன் போட்டு என்ன தீர்வு கண்டீங்க? ஏற்கனவே சந்துரு அவர்கள் அறிக்கை நீதியரசர் கொடுத்துருக்காரு, திருப்புகழ் கொடுத்த அறிக்கை, சொல்லிக்கிட்டே போகலாம் அறிக்கை. அதாவது வந்து சென்னை வந்து சுகாதாரமாக எப்படி இருக்கணும் அதுக்கு ஒரு அறிக்கை, இங்கே இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்தலாமா வேணாமா அதுக்கு ஒரு அறிக்கை. தொடர்ந்து அறிக்கை அறிக்கை அறிக்கைனா எங்கே செயல்படுத்துவீங்க? இன்னொன்று கேட்குறோம் இப்போ நம்ம. ஆனால் இந்த அருணா ஜெகதீசன் அறிக்கை செயல்படுத்தப்படும், அதையும் இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா சிஎம் வந்து இந்த விஷயத்தை வந்து திமுக பொலிட்டிக்கலாக தான் பார்க்கும். நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அம்மா ஜெயலலிதா அம்மாவுடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது கண்டுபிடிக்கிறேன்னு சிஎம் சொன்னார், இது வரைக்கும் கண்டுபிடிச்சாங்களா? நமக்கு ஒன்றும் புரியல. கொடநாடு கேஸில் கொலை கொள்ளை நடந்ததுன்னாங்க, இவங்க தான் குற்றவாளிகள்னு தெரியும், ஆனால் மெயின் ஆனால கண்டுபிடிக்க முடியல. இப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. நமக்கு ஏன்னு புரிய மாட்டேது. அதான் நம்ம சொல்கிற மாதிரி எப்படி ஒரு ஐம்பது அறுபது வருஷத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இந்த இந்த க கரூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜயை எப்படியாவது அவரை ரவுண்ட் பண்ணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்னு புரியுது. இந்த வேலை செய்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் நீதி விசாரணை முடிந்து ஒருவேளை அவர் தப்பு பண்ணியிருந்தால் நடவடிக்கை எடுங்க. நீதி விசாரணை நடந்து ஒருவேளை இவங்க தப்பு பண்ணியிருந்தால் இவங்களே மக்கள் தண்டிக்க போகிறாங்க. அதை விட்டுட்டு பத்தாம் பொதுவாக ஒருவரை குற்றம் சாட்டுவது தப்புங்கிறது தான் நம்மளுடைய விதம். எடுத்தவொன்னு அவரை சொல்லாதீங்க இவரை சொல்லாதீங்க. செந்தில் பாலாஜி கொடுக்குற ஆதாரத்தையும் மக்கள் பார்க்குறாங்க, விஜய் தரப்பு கொடுக்குற ஆதாரத்தையும் பார்க்குறாங்க. ரெண்டையும் மக்களால் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணால் காண்பதும் பொய் காதா தீர விசாரிப்பதே மெய். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிபிஐ விசாரணையும் எடுத்துக்கொள்ளப்படும். இன்னொன்று, அங்கே எத்தனை பேர் வந்து பழங்குடியின மக்கள் இப்போ இறந்து போனவங்கள, ஏன்னா அந்த கமிஷன்லாம் வரும். ஏற்கனவே ஏற்கனவே பழைய மனித உரிமை ஆணையம் வரும், அந்த பட்டியலின மக்களோட சங்கம் வரும், இவங்களும் விசாரிக்கட்டுங்கிறேன் சார். எல்லாரும் விசாரிக்கட்டும், உண்மை வெளிவந்தால் போதுங்கிறது தான் வெகுஜன மக்களுடைய எண்ணம். நமக்கு தெரிந்து வந்து இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் நிர்மல் அவர்களையும் பிடிப்பதற்கு தமிழக காவல்துறை மிகப்பெரிய ஒரு வலையை விரித்துவிட்டாங்க. செல்போன் எண்கள்லாம் ஆராயப்பட்டிருக்குது, பட்டுட்டு இருக்கு. யார் யார்கிட்ட பேசினாங்க, நிர்மல்குமார்கிட்ட உதவியாளர்லாம் போயிட்டாங்க. அப்போ வேக வேகமாக நடத்துவதை பார்த்தால் எந்த நேரம் இருந்தாலும் அவர்களை கைது செய்யலாம். அதாவது க விஜயுடைய கட்சியை முடக்கணும் அப்படின்னு நினச்சி திமுக நினச்சி பல காரியங்களை நிகழ்த்திட்டு இருக்குது. எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இப்படி தாங்க பண்ணும். அதில் மாற்று கருத்தில் மோடி மட்டும் அப்படியே சும்மாவாக இருக்கார், அவரு அதான் பண்ணுவார். உங்கள்கிட்ட வசமாக சிக்கிட்டாங்கன்னா ஏகப்பட்ட வேலை. விஜய்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, அவரை நெருங்குவதற்கு முன் பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் தூக்கி உள்ளே வைக்கணும். அதுதான் இப்போ வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் வீட்டில் ரைடு பண்ணியிருப்பீங்க. எடப்பாடி பழனிசாமி வீட்டில் ஏன் ரைடு பண்ணல? இவங்களை ஆட்டோமேட்டிக்காக இவங்களை வலிமை இழக்க வச்சாலே அவர் ஆட்டோமேட்டிக்காக வலிமை இழந்து விடுவார். இதான் உங்கள் கூட இருக்கக்கூடிய தளபதிகளை தான் முதல்ல அடிக்கணும். அதான் எல்லாத்தையும் பாருங்கள். இப்போ டாஸ்மார்க் கூட பார்த்தீங்கன்னா இங்கே இடி ரைடு கூட கே என் நேரு, துரைமுருகன் இவங்களை முதல்ல ரவுண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் தலைமையிட்ட வருவாங்க. இது எல்லா அரசியல்வாதியும் பண்ணுறதுனால திமுகவை நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க பண்ணலேன்னா தான் ஆச்சரியம். தொடர்ந்து சொல்கிறோம், விஜய் அவர்கள் மக்கள் மத்தியில் இவர் ஒரு நல்லவர், இவர் நமக்காக வந்திருக்கிறார், இவர் தப்பு செய்ய மாட்டார் அப்படிங்கிற எண்ணம் பல கோடி மேற்ட்ட இருக்குது. நீங்கள் என்னதான் சொன்னாலும் அதை இதுவரை மாற்ற முடியவில்லை, இனிமேல் மாறுமா என்று தெரியவில்லை. அதுவரை விஜயை அசைக்க முடியாது அப்படிங்கிறத நினைக்கிறோம். தொடர்ந்து விஜய் வந்து பேசினது சரியா அரிய தப்பானா அது ஒரு பெரிய வாதம்ங்க. இன்னொன்று, இதில் யார் குற்றம் செஞ்சார்கள் சரியா தப்பானா அது ஒரு பெரிய வாதம். இவர் தான் குற்றம் செய்தார், அவர் தான் குற்றம் செய்தார், நம்ம விவாதிக்க விரும்பலை, அது நீதிமன்றம் தான் சொல்ல வேண்டும். இப்போவும் நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக உண்மை சார் எப்படி இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வந்துடும், உண்மையை தடுக்கவே முடியாது. அந்த உண்மை வரும்போது கண்டிப்பாக யார் தவறு பண்ணாங்களோ வெகுவாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். தொடர்ந்து விஜய் அவரை பற்றி நம்ம தொடர்ந்து செய்தி வச்சுட்டு நிறைய பேர் கூட கேட்பாங்க, என்னங்க நீங்கள் திமுகவுக்கு இவ்வளோ விமர்சிக்கிறீங்க, நல்லா யோசனை பாருங்கள், நீங்கள் அரசாங்கம் இருக்குது, அரசாங்கம் நிறைய ஆதாரங்களை கொடுக்கிறது உண்டா இல்லையா? அரசாங்கம் நினைச்சா அவங்க அவங்ககிட்ட நிறையா ஃபுட்டேஜ் இருக்குது, நிறைய ஆதாரத்தை கொடுப்பாங்க. விஜய் தரப்பு ஆதாரத்தை கொடுக்குது. அரசாங்கம் சொல்கிறது மட்டும் சரி, விஜய் தரப்புடைய தரப்பு அந்த நியாயத்தை கேட்கலையே. இப்போ அவங்க சொல்கிறாங்கல்ல, விஜய் தரப்பு என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் இந்த இடம் வேணாம்னா அந்த இடத்த கொடுங்கன்னா இந்த இடத்துல கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி நீங்கள் மறுக்க முடியும்? இதுக்கு எதாவது ஆதாரம் இருக்கா? நல்லா யோசனை பாருங்கள். ஒரு லெட்டரை காட்டுறாங்க, இன்றைக்கி விஜய் கட்சி இந்த இடத்துல தான் கேட்குறாங்கன்னு. ஏற்கனவே விஜய் கட்சி சொல்கிறாங்க, ஏற்கனவே இந்த இடத்த கேட்டாங்க, அந்த இடத்த கொடுக்காம இங்கே கொடுக்குறாங்க. இதை விட சிம்பிளாக நம்ம கேட்ட மாதிரி தான், மூணு மணிக்கு அந்த கூட்டம் முன்னாடி ஏன் மக்களை விட்டீங்க? மக்கள் முன்னால் விட்டதுனால தானே பிரச்சனை. ஒழுங்காக மூணு மணிக்கு முன்னாடி எல்லோரும் மூணு மணிக்கு வாங்கன்னா சாப்பிட்டு கிப்பிட்டு வந்திருப்பாங்களா இல்லையா? நாலு மணி நேரம் நின்றுருப்பாங்க. இது ஒரு எட்டு மணி நேரம் நின்றதுனால மயக்கம் போட்டாங்க. இது வந்து எல்லாருடைய தவறு தான். இப்போ ஜூனியர் ஜூவியில் ஒரு கட்டுரை வந்தது, யார் மேலே தப்பு அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய் தரப்பு மேலேயும் பல தவறுகள் இருக்கிறது, அரசாங்கத்தின் மேலேயும் பல பல தவறுகள் இருக்கிறது. இது எல்லாரும் தான் பொறுப்பு. ஒருத்தரை மட்டும் பலியாடாக்குவதுங்கிறது சரியான வாதமாக இருக்க முடியாது. இது எப்படி சரியான, எங்கள் மேலே தப்பே இல்லை அப்படின்னு இவங்க எப்படி சொல்ல முடியும்? இப்போ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எங்கள் மேலே தப்பே இல்லை, காவல்துறை சொல்லுதில்லை எங்கள் மேலே தப்பே இல்லை, இத்தனை காவல்துறையை நிறுத்தி வச்சோம். ஒன்று ஆளுநர் கேட்குறாரு, நிறுத்தி வச்சிங்க ரைட்டுப்பா, எங்கெங்கே பாயிண்டில் நிறுத்தி வச்சிங்க சொல்லுங்கன்னு கேட்குறாரு, பதில் சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் இன்றைக்கி மீ மீறப்பட்டிருக்குல்ல, விதிகள் விதிகள் இப்போ அப்படியே விதிகள் அப்போ என்ன நடக்குதோ அதை அப்படியே தான் கடைப்பிடிச்சிங்களா? பேசுறதுனா பேசிக்கிட்டே போகலாம், பல விஷயங்களை பேசிக்கொண்டே போகலாம். இந்த நேரத்தில் அது பேசுவது சரியில்லை. ஆனால் ஒரு விஷயம், விஜய் அவர்களுக்கான அந்த நெருக்கடி முற்றி கொண்டு இருக்கிறது. அவர் எப்படி தப்பிப்பார் அப்படிங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். என்ன ஒன்று, பெரிய கூட்டம் இருக்கிறதுனால நமக்கு நல்லா தெரியும், இப்போதைக்கு விஜய் அதை கார்னர் பண்ணுறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவரை தூக்கி உள்ளே வைக்கிறதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. இவங்க கூட இருக்கவங்கள ஏகப்பட்ட தொல்லைகள் பண்ணுவார்கள். அந்த தொல்லைகளை விஜய் கட்சி சமாளிக்க வேண்டும். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் விஜயோடைய பவர் என்னங்கிறது சொல்லிட்டோம். டெல்லி இவர்களுக்கு கொஞ்சம் அணுக்கமான பார்வை பார்க்குது. ஏன்னா திமுக அடிக்கும் போது டெல்லி கொஞ்சம் ஆதரவு தான் நீட்டும் எப்பயுமே. அது இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து ஏன் வந்து பிஜேபியோட கூட்டணி போனால் திமுக தனியாக திமுக மாட்டினா திமுக நிறைய பேர் நிறைய பேர் கேஸ் போடும், பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாங்க, நம்மளால் செலவு பண்ண முடியாது, ஒரு ஆதரவு வேணும் தான் போயிருக்காங்க. இன்றைக்கி அரசியலில் வந்து நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்க முடியாது, ரொம்ப நல்லவனாக இருக்க முடியாது. இன்னொன்று, விஜய் அவர்கள் தனியாக மாட்டிக்கிட்டார். ரெண்டு மூணு எதிரி இருக்காங்க. ஒரு எதிரியை சமாளிக்கலாம், ஒரே நேரத்தில் மூணு எதிரியை சமாளிக்க முடியுமா? இன்னொன்று, நியாயமாக நடந்தால், நம்ம மறுபடியும் சொல்கிற விசாரணை நியாயமாக நடந்தால், சிபிஐ விசாரணையில் டெல்லியோடைய கை இருக்கும், இந்த பக்கம் நடந்தால் இவங்களோட கை இருக்கும். விஜய் அவர்கள் யார் பக்கம் சாய்வாங்க? நல்லா யோசனை பாருங்க. விஜய்க்கு ஆயிரம் நெருக்கடிகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.